அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 17/8/2024 சனிக்கிழமை, ஆவணி மாதம் 1ஆம் தேதி, வளர்பிறை துவாதசி திதி காலை 8:06 வரை. அதன் பிறகு திரையோதசி திதி. பூராடம் நட்சத்திரம் காலை 11:47 வரை. அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லாத்துலேயுமே நீங்க வெற்றி பெறுவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, வம்பு சண்டைக்கு போகக்கூடாது, வந்த சண்டையும் விடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, அவங்களுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய வருங்காலம், அவங்களுக்காக நாம் ஏதாவது சேமிக்கணும் அப்படிங்கிற யோசனைகள் இன்னைக்கு உள் மனசுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்குங்க. குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போவீங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் இன்னைக்கு நெருக்கம் உண்டுங்க. பேசாமல் இருந்து வந்த சில உறவினர்கள், நண்பர்கள் வழியே வந்து இன்னைக்கு பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு சின்ன சின்ன விளம்பரங்களும் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் இன்றைய தினத்துல நீங்க வருவீங்க. உத்தியோக வகையிலேயும் உங்களுக்கு நல்ல பேர் இன்னைக்கு கிடைக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பகல் வரைக்கும் ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் அற்புதமாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது உட்கார்ந்து இருக்கிறதுனால பெரிய இயக்கம், சங்கம், அது மாதிரி எல்லாம் வந்து உங்களுக்கு பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள், யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒரே குடும்பமாக இருக்க வேண்டும், பாகுபாடு பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்து கொண்டு பார்ப்பவரெல்லாம் நம் சொந்தம்தான் என்று பாசத்தோடு பழகி கொண்டிருக்கக்கூடிய நேசர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. கடந்த 2-3 நாளாவே அலைச்சல்களோட இருந்தீங்க, டென்ஷனா இருந்தீங்க.
எந்த வேலையும் ஒழுங்கா நடக்க மாட்டேங்குதே, எதெடுத்தாலும் தள்ளி போதேங்கிற ஆதங்கம் எல்லாம் இருந்ததுங்க. அதெல்லாமே இன்றைய தினத்துல உங்களுக்கு கொஞ்சம் மாறுங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் கோவப்படாம இருந்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. வியாபாரத்துல கடந்த சில நாட்களாக தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே இன்னைக்கு விற்று தீருங்க. புது வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. அதோட பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்குங்க. சொன்ன சொல்லையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றி காட்டுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. உத்தியோகத்துல சில கூடாத விஷயங்கள் அதெல்லாம் சரியாகிடுங்க. அதாவது தெரியாத சில விஷயங்கள் அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுப்பீங்க. எதெல்லாம் கூடாதோ அதெல்லாம் நீக்கிட்டு எதெல்லாம் வேணுமோ அதை நீங்க எடுத்துப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, கண் பார்த்தால் கை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பல கம்ப சித்திரங்கள் கம்ப சூத்திரங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு எல்லோரையும் கவர்ந்து இழுப்பதில் வல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. அவசர முடிவுகளையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்கள் காலையில 11:47 வரைக்கும் பொறுமையாக இருக்கணுங்க. அதுக்கடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் காலையில 11:47 கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. மற்றபடி புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகளை எல்லாம் எதிர்பார்க்கலாங்க. சந்திராஷ்டமம் தொடங்கி இருக்கிறதுனால அவசர முடிவுகள் எல்லாம் வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலேயும் கவனமாக இருங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்களை பகச்சிக்க வேண்டாங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல கூட மேலதிகாரிகள் ஏதாவது கேட்டாங்கன்னா பொறுமையா பதில் சொல்ல கத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார ஆரோக்கியமான விவாதங்கள்லாம் வரும். சந்தேகத்தால சங்கடங்கள் வராம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே கேட்டுக்கொள்வது போல காட்டிக்கொண்டு இறுதியில் தனக்கு என்ன தோணுகிறதோ அதை மட்டுமே தெளிவாக செய்யக்கூடிய தீர்க்கதரிசிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமான நாளாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சுலபமாக நிறைவேறும். பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க.
கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகமாகுங்க. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கும் இன்னைக்கு கொஞ்சம் மாறும். வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த புது ஏஜென்சி பெரிய நிறுவனத்திலேருந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி மேலதிகாரிகள் உங்ககிட்ட ஆதரவாக பேசுவாங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதே போல புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பகலுக்கு பின்னர் அமோகமாக இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்கள் முக்கியமான வேலைகள் எதுவாக இருந்தாலும் காலையிலிருந்து நண்பகலுக்குள் செய்து முடித்துக் கொள்வது நல்லதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளை மாற்றிக்கொள்ளாதவர்கள் நீங்க தாங்க. அதே நேரத்துல சின்னதா ஒரு பிடிவாத குணம் உங்ககிட்ட இருக்குங்க. அந்த பிடிவாதத்துக்குள்ளார ஒரு நியாயமும் இருக்குங்கிறத அப்புறமா தான் எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. இன்றைய நாள் கூட உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. சுப செலவுகள் ஒரு பக்கம் இருந்துகிட்டே தான் இருக்குது. பிள்ளைங்க ஆசையா கேட்டுட்டு இருந்த பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, நிம்மதியும் உண்டு. பூர்வீக சொத்து விவகாரங்கள் இழுபறியாகவே இருக்குதே, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. நாம கொஞ்சம் விட்டு கொடுத்தோம்னா இறைவன் நமக்கு அதிகமாகவே தருவாருங்க. அந்த நம்பிக்கை உங்ககிட்ட இருந்தாலே போதுங்க. வியாபாரம் இன்னைக்கு பரவாயில்ல, ஆனா நாளுக்கு நாள் போட்டிகள் அதிகமாயிட்டே போதேன்னு சின்னதா ஒரு கவலை எட்டி பார்க்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் இருக்குது. அது மட்டும் இல்லாம அதிகாரிகளும் உங்களுக்கு சின்ன சின்ன சலுகைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் காலையில வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. அதாவது நண்பகல் வரைக்குமே சிறப்பாக இருக்குதுங்க. ஆனா அதே நேரத்துல பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, ஜோதிடம், ஆன்மீகம், விளையாட்டுன்னு உங்களுக்கு தெரியாத விஷயங்களே எதுவுமே கிடையாதுங்க. அதே மாதிரி புதுசா ஒரு மொழி கத்துக்கணும் அப்படின்னாலும் உடனடியாக நீங்க கத்துப்பீங்க. பேச்சு திறமை, எழுத்து திறமை, எல்லா திறமையும் கொண்ட உங்களுக்கு இன்றைய நாள் வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. இன்றைய தினம் பணவரவு திருப்திகரமாக இருக்குங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த சில விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். எல்லா வகையிலும் சந்தோஷ செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க.
இன்றைய தினம் விலை உயர்ந்த பொருட்களும் நீங்க வாங்குவீங்க. விருந்தினர்கள் வருகையால வீடு கலகலப்பாக மாறும். வியாபாரத்துல கூட ஓரளவு பரவாயில்ல, நாமும் கொஞ்சம் சமாளிச்சுட்டு தாக்கு பிடிச்சிட்டு தான் நிக்கிறோங்கிற தைரியம் வர்ற அளவுக்கு லாபம் வரும். உத்தியோகத்துல கூட உங்களுக்கு எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகளிடமிருந்து ஆதரவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பகல் வரைக்கும் சிறப்பாக இருக்குதுங்க. ஆனால் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, எல்லோரும் நாளையிலிருந்து நான் அந்த வேலையை தொடங்க போறேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் போதே நான் இன்றையிலிருந்தே அந்த வேலையை ஆரம்பிக்க போறேன், இப்பவே அதை செய்ய ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால நேரத்தை வீணடிக்காமல் எதையும் தள்ளி போடாமல் உடனடியாக களத்தில் குதித்து வேலை பார்ப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. 1008 பிரச்சனைகள் அடிமனசுல கடந்தாலும் கூட வெளியில எதையுமே காட்டிக்காம இன்னைக்கு சவால்களில் ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. விஐபிகள்கிட்ட நாம பழகிறது நல்லதுதான். ஆனா விஐபிகள்கிட்ட சிலதை கொடுத்து நாம ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிற தெளிவு இப்ப உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்குதுங்க. அதனாலதாங்க இப்பெல்லாம் யாருக்கும் உதவி செய்யறதுக்கு நீங்க தயங்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன்னா உதவி வாங்கினவங்க ஓடிட்டே இருக்காங்க, ஆனா செய்து கொடுத்த நாம திணற வேண்டியதா இருக்கேங்கிற மாதிரியான ஆதங்கம் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேர் இன்னைக்கு கிடைக்குங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு நிம்மதி உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலிருந்து நண்பகல் வரைக்கும் அருமையாக இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மதியத்துக்கு பிறகு சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, ஏங்க இப்படி வெடுக்குன்னு பேசுறீங்கன்னு உங்களை யாராவது கேட்டாங்கன்னா, உண்மை எப்போதும் உறங்குவதில்லை, அது வேகமாக தான் வெளியேறும் அப்படின்னு அவர்களுக்கு சிரித்தபடி பதிலை சொல்லிக்கொண்டு எங்கும் எப்போதும் சமயோஜித புத்தியுடன் சாதித்து காட்டிக்கொண்டே இருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு பணவரவு உண்டுங்க. எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற கொள்கையோட நீங்க இருக்கீங்க.
உங்களை பார்த்து நிறைய பேர் நிறைய விதமா பேசுவாங்க. அதை பத்திலாம் இன்னைக்கு கவலைப்படாம சில முக்கிய முடிவுகள் நீங்க எடுப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திடீர் லாபம் உண்டு. தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். உங்களுக்கு பழைய பாக்கியிலும் இன்னைக்கு வசூலாகுங்க. உத்தியோகத்துல கூட உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. உங்க வழி தனி வழின்னு நீங்க ஒரு வழியில போயின்னு இருக்கீங்க. அந்த வழி ரொம்ப சிறப்பான வழின்னு இப்ப எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சகோதர வகையில சில உதவிகள் எல்லாம் உண்டு. நீங்களும் அவங்களுக்கு செய்ய வேண்டியது அதெல்லாம் செய்து முடிப்பீங்க. ஊர் பொது காரியங்களையும் முன்னால இன்னைக்கு நீங்க நடத்துவீங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டாகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் 12 மணி வரைக்கும் சிறப்பாக இருக்குது. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பகல் 12 மணிக்கு பிறகு அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, நாம மட்டும் நல்லா இருந்தா போதும், நம்ம குடும்பம் மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு நீங்க ஒருபோதுமே நினைக்க மாட்டீங்க. நம்ம சொந்தக்காரங்க, நம்ம நட்பு வட்டம், ஊர்க்காரங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு பொதுநல சிந்தனையோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. முன்கோபம் அதிகமாகும். சிலர் நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்பொழுது கொஞ்சம் மனசு வேதனையா தான் இருக்கும். இருந்தாலும் இப்படிப்பட்டவர்களுடனும் நாம வாழ வேண்டியதா இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்குங்க. பூராடம் நட்சத்திரத்துல இன்றைய தினம் காலை 11:47 வரைக்கும் சந்திரன் பயணம் செய்யறாரு. அதனால பூராடம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் நிதானமா இருக்கணும். அதுக்கு பிறகு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரத்துல இன்றைய தினம் காலை 11:47 சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் அது முதல் நிதானமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும், அவசரப்படாதீங்க. இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. இருந்தாலும் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களை, மற்ற சாட்சிகளை விட மனசாட்சி தான் மிக முக்கியம் அப்படின்னு யார் என்ன சொன்னாலும் சரி, உங்களுடைய உள்மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. பெருசா ஒன்றும் சாதிக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரியான ஆதங்கம் ஒரு பக்கம் இருக்குங்க. பெருசா சாதிக்கிறதுக்கு சில விஷயங்களை விட்டு பிடிச்சு கொண்டு போகணும். ஆனா நீங்க சில விஷயங்கள்ல விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. அதே மாதிரி நீங்க ரொம்ப நேர்மையானவங்க. நேர்மையா இருக்கும் பொழுது கொஞ்சம் தாமதமாக தான் எல்லா வெற்றியும் வரும். அதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு குறுக்கு வழியில நாம போய் பெருசா சம்பாதிக்க வேண்டாம், நேர் வழியிலே போகலாம், கொஞ்சம் தாமதமானாலும் பரவாயில்லைங்கிற முடிவுக்கும் இன்னைக்கு நீங்க வருவீங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. இன்னைக்கு உத்தியோகத்துல வேலை சுமை இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்க விடுப்புல போனதுனால பல வேலைகளை நீங்க இழுத்து போட்டு பார்க்க வேண்டி இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளார ஆரோக்கியமான விவாதங்கள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்குங்க. பணம் யாரை நம்பியும் கொடுத்துட வேண்டாம், கவனமாக இருங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல ஒரு யோகம் இருக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, அவர் அப்படி சொன்னார், இவர் இது சொன்னார் அப்படின்னு அடுத்தவங்க சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்காம, நான் சொல்ல வருவது என்னவென்றால் அப்படின்னு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தன் சொந்த கருத்துக்களை பதிவு செய்யக்கூடியவர்கள் நீங்க தாங்க. சொந்தமாக யோசித்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கைக்கு வரும். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. பிள்ளைகளும் பாசமாக இன்னைக்கு பேசுவாங்க. அவங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரத்திலேயும் இன்னைக்கு லாபம் உண்டு. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நெருக்கடி தந்த அதிகாரியினுடைய மனசு கொஞ்சம் மாறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஐபிகளால் இன்னைக்கு ஆதாயம் இருக்குது. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் அதிகமான நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். மதியத்திலிருந்தே நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் வரைக்கும் சிறப்பாக இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு எங்கேயும் எப்போதும் எல்லா நேரத்திலும் உழைத்து கொண்டே இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பணவரவு இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். சொன்ன சொல்ல நிறைவேற்றுவீங்க. கைமாத்தா வாங்கின பணத்தை கூட இன்னைக்கு தந்து முடிப்பீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. அதே மாதிரி விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு திடீர் லாபத்தை எதிர்பார்க்கலாம். பெரிய நிறுவனத்தோட ஏதாவது ஒப்பந்தங்கள் செய்து கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்துல கூட இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில, எல்லா வகையிலும் பலம் சேர்க்கக்கூடிய வகையில சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால புது முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பகல் 12 மணிக்கு பிறகு சிறப்பாக இருக்குதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் 12 மணி வரை அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரக்கூடிய நாளாகவும் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் நாளாகவும் உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு திடீர் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.